Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? நாளிலும் கூட பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே. அடுத்த வசனம் பாருங்க, நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிற்றே என்று உங்களை குறித்து பயந்திருக்கிறேன். அருமையான பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அந்த அங்க இருக்கிற கலாத்திய சபையினுடைய ஜனங்களை பார்த்து, நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டதெல்லாம் வீணா போச்சே. அப்போ இவர் என்ன பிரயாசப்படுறாருன்னா, நீங்க கர்த்தரை பார்க்க வேண்டிய கண்கள், நீங்க என்ன செய்யறீங்க, நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பாக்குறீங்களே, இது நல்ல நாளா, இந்த மாசம் நல்ல மாசமா, இந்த வருஷம் நல்ல வருஷமா, இந்த காலம், அதாவது காலையில சாயந்தரம் மாலையா, இந்த காலங்களை பாக்குறீங்களேன்னு சொல்லி இந்த ஊழியக்காரர் அவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டது வீணா போச்சேன்னு சொல்லி கலங்குகிறார், பயப்படுகிறார். இன்னைக்கு அதே மாதிரிதான் நிறைய பேரை குறிச்சு எனக்கு ஒரு பயம். என்ன தெரியுமா? இந்த வசனத்தை குறிச்சு ஏற்கனவே நிறைய முறை நான் பேசியிருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் இதையும் தான் அருவருக்கிறார் தெரியுமா? நம்ம இதுக்கு முன்னாடி ஏழு விதமான அருவருப்புகளை குறிச்சு நம்ம தியானிச்சோம் இல்லையா? அப்போ கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய பார்வையில இந்த அருவருப்புகளை தூக்கி போட்டாதான் உன்னுடைய அலைச்சலை மாற்றுவேன். ஒரு மனுஷனுடைய அலைச்சலை ஆண்டவர் வந்து அது மாற்றினாதான், ஆசீர்வதிச்சாதான் நம்முடைய ஆசீர்வாதம் நிலையா இருக்கும். வேலைக்கு அலையிறது, பிசினஸுக்கு அலையிறது, இல்ல வியாதி நிமித்தம், பலவீனத்து நிமித்தம், நிம்மதி இல்லாம அலைச்சல், இந்த அலைச்சல் தான் ஒரு மனுஷனை கொன்று போடும். ஒரு மனுஷனை தற்கொலைக்குள்ள தள்ளுகிற ஒரு காரியம் மன உளைச்சல். இந்த அலைச்சல் தான் அந்த மன உளைச்சலுக்கு காரணம். இந்த அலைச்சலை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ இனி அலைந்து திரிவதில்லை. எரேமியா நாலு ஒண்ணுல. இந்த அலைச்சல் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமா மாறணும் அப்படின்னா கர்த்தருக்கு பிடிக்காத இந்த காரியத்தை நம்ம விடணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களே இந்த காரியத்தை செய்றீங்க. தயவு செய்து உங்களுடைய மனம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. அவ்வளோ பாரமா இருக்கு, அவ்வளோ கவலையோடு உங்க இடத்துல நான் பேசுகிறேன் பிரியமான ஜனமே. இயேசு கிறிஸ்துவ அறியாதவங்க செஞ்சா கூட சரி ஓகேன்னு சொல்லலாம். ஆனா ஏசப்பாவை அறிந்தவங்க, சபைக்கு போறவங்க, வேதத்தை வாசித்து தியானிக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்க, நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறோம், நல்ல காலம் நல்ல வருஷத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பாவம், இது சாபம். ஆண்டவருக்கு பிடிக்காதது எல்லாமே பாவமும் சாபமும் தான். இது இன்னைக்கு தெரியாது உங்களுக்கு ஆசீர்வாத குறைச்சல் உங்க வாழ்வில உங்களுடைய சந்ததி ஆசீர்வாதத்தை குலைத்து விடும். அப்ப நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? எல்லா நேரமும் என்னுடைய ஆண்டவர் நல்ல நேரத்தை கொடுத்திருக்கிறாரு. யோசனை பண்ணி பாருங்க, ஆதியாகம புஸ்தகத்துல இந்த ஏழு நாட்கள்ல ஆறு நாட்கள் ஆண்டவர் வேலை செய்யறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதத்தை நமக்காக பார்த்து பார்த்து செய்யறாரு. ஏழாவது நாள் தான் ஓய்வு நாளாய் தேவன் கருதுகிறார். அப்போ என்னைக்குமே நம்ம தெரிந்து கொள்ளணும், நம்முடைய ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற எல்லா நேரமும் எல்லா வேளையும் ஆசீர்வாதமானது. அதனால தயவு செய்து இந்த அருவருப்பையும் நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு தூக்கி போட்டுருங்க.
கர்த்தர் உங்களையும் உங்க சந்ததியும் அப்பதான் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். தயவு செய்து ஒப்பு கொடுக்குறீங்களா? உள்ளத்தை மாற்றுகிறீங்களா? மனம் திரும்புறீங்களா? கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். உமக்கு விருப்பம் இல்லாத அநேக காரியங்களை குறித்து நாங்க தியானிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா ஆண்டவரே, எங்களுடைய அலைச்சல்கள் மாறணும். நீங்க என்ன எங்களை ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. அப்படி இருக்கிறபடியினால் இதோ இனி நேர நேரத்தையோ காலத்தையோ மாதத்தையோ வருஷத்தையோ பார்க்கிற கிறிஸ்தவர்களாய் நாங்கள் இல்லாதபடிக்கு எல்லா நொடிகளும் நீர் எங்களுக்காக சிருஷ்டித்தவர் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக படைத்தது. எல்லா காலங்களுக்காகவும் நேரத்துக்காகவும் மாதத்துக்காகவும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லி உம்முடைய நாமத்தை மயப்படுத்த விரும்புகிறோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத காரியம் எங்க வாழ்க்கையிலிருந்து வெளியேறட்டும். அர்ப்பணிக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், தேற்றும், பலப்படுத்தும், கூடவே இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு இப்பவே தூக்கி போட்டுருங்க. அப்பதான் ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க அலைச்சல்களை அப்பதான் ஆண்டவர் மாற்றுவார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.